தமிழக சட்டமன்ற தேர்தல் சீக்கிரமே வரப்போற சூழ்நிலையில ஒரு பக்கம் கூட்டணி பேச்சு, இன்னொரு பக்கம் சீட்டு சண்டைன்னு அரசியல் முழுக்க ஒரே அமளி. ஆனா நம்ம தைலாபுரம் தோட்டத்துக்குள்ள நடந்துகிட்டு இருக்கிற குடும்ப குஸ்தி தான் இப்ப ஹாட் டாபிக். அந்த குஸ்தியில அப்பா ஜெயிப்பாரா புள்ள ஜெயிப்பாரானே தெரியல. ஆனா அரசியல் அதிகாரத்துக்காக அப்பா புள்ள சண்டை போடுறது இது ஒண்ணும் புதுசு கிடையாதுங்க. நம்ம ஊர் பக்கம் ஒரு சொலவடை உண்டு, வேலிக்கு ஓனா சாட்சி, வீட்டுக்கு வாரிசு சாட்சின்னு. ஆனா இந்த அரசியல் இருக்கே அது ரொம்ப கொடூரங்க. பெத்த புள்ளன்னு கூட பாக்காது, அண்ணன் தம்பின்னு கூட பாக்காது. இது இப்ப நேத்து முந்தா நேத்துன்னு இல்ல, மன்னர் காலத்துல இருந்தே ஓடிக்கிட்டு இருக்கிற கதை தான். தாஜ்மஹால் கட்டின ஷாஜஹான் இருக்காரே, அவருக்கு அவரோட கடைசி புள்ள அவுரங்கசீப் மேல ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்க தன்னை சிறையில போட்டு ஆட்சியை பிடிச்சிருவானோன்னு. அது நிஜமாவும் போச்சு. அவுரங்கசீப் தன் கூட பிறந்தவங்களை எல்லாம் போட்டு தள்ளினதோட நிக்காம பெத்த அப்பா ஷாஜஹானே ஆக்ரா கோட்டையில தூக்கி வச்சு அரியணையில ஏறினாரு. அட அவுரங்கசீப் இவ்வளவு பெரிய கொடுங்கோலர்னு நினைக்காதீங்க. இவரை மிஞ்சினவரு இவர் தாத்தா ஜஹாங்கீர். ஜஹாங்கீர் மது மாதுன்னு இருந்ததால அவரோட அப்பா அக்பருக்கு ஜஹாங்கீர் நாட்டை ஒழுங்கா ஆழ்வாரான்னு நம்பிக்கை இல்லை. அதனால ஜஹாங்கீரோட மூத்த மகன் குஸ்ரு மிர்சாவை ராஜாவாக்கிட்டா தன்னுடைய புகழும் நாடு நல்லா இருக்கும்னு நினைச்சாரு. இது ஜஹாங்கீருக்கு தன்னோட மகன் மேல கடுமையான கோபத்தை ஏற்படுத்துச்சு. இதனால அக்பர் செத்த பின்னாடி அரசுக்கு எதிராக கலகம் செஞ்சாரு. சொல்லி குஸ்ரு மிர்சாவுடைய ரெண்டு கண்களையும் புடுங்கி குருடாக்கி ஜெயில போட்டாரு அப்பா ஜஹாங்கீர். அந்த முகலாய காலத்தை போலவே நம்ம காலத்திலயும் பல சம்பவம் நடந்துச்சு, நடந்துட்டும் இருக்கு. திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதிக்கு அவருடைய வாரிசுகள் மேல ரொம்ப பாசம் அதிகம். தன்னுடைய இளைய வாரிசான ஸ்டாலினுக்கு இளைஞர் அணி துணை பொதுச் செயலாளர் கட்சியில அடுத்தடுத்த பதவியை கொடுத்துட்டு இருந்தாரு கருணாநிதி. இதை பார்த்த மூத்த புள்ள அழகிரி எனக்கும் பதவி வேணும்னு கேட்க அவருக்கு திமுகவுடைய தென்மண்டல அமைப்பு செயலாளர் அப்படிங்கிற பதவியை கொடுத்தாரு. ஸ்டாலினை 2009 துணை முதலமைச்சர் ஆக்குனாரு கருணாநிதி. அழகிரி பங்குக்கு அவருக்கு மத்திய அமைச்சர் கொடுக்கப்பட்டது. ஆனா ஆசை யார விட்டது, கடைசியில யாரு தலைவருங்கிற இடத்துக்கு வந்து நின்னுச்சு. கருணாநிதியோட அழகிரிக்கு எப்பவும் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்ததால தனக்கு பின்னாடி கட்சியோட தலைவராக ஸ்டாலினை கொண்டு வர கருணாநிதி முடிவு பண்ணாரு. அதன்படி 2012 2013 காலகட்டத்துல இதற்கான ஏற்பாடுகள் நடந்துச்சு. இதை பார்த்து கடுப்பான அழகிரி நேரா கோபாலபுரத்துக்கு வந்து அப்பா கருணாநிதி கிட்ட சண்டையை போட்டாரு. சண்டை முத்தி தெற்க நான் தான் ராஜான்னு அழகிரி சொல்ல, கட்சிக்கு கட்டுப்பாடுதான் முக்கியம்னு கலைஞர் சொல்ல, கடைசியில பெத்த புள்ளனே பார்க்காம அழகிரிய பதவியை விட்டு தூக்கிட்டாரு கருணாநிதி. பாவம் அந்த மனுஷன், கடைசி வரைக்கும் அழகிரியே திரும்ப சேர்த்துக்காமலேயே போயிட்டாரு. ஸ்ரீவில்லிபுத்தூர்னா பால்கோவான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர் தாமரைக்கனினா குஸ்தி தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில 5 முறை எம்எல்ஏவா இருந்தவர் தான் நம்ம தாமரைக்கனி ஐயா. சட்டமன்றத்துல அதிமுகவுக்கு எதிராக பேசினவங்க மூக்கெல்லாம் உடைச்ச வரலாறு நம்ம தாமரக்கனிக்கு உண்டு. அப்படிப்பட்ட தாமரக்கனியவே நம்ம ஜெயலலிதா அம்மா அவரு புள்ள இன்பத்தமிழன்னு வச்சு நாக் அவுட் வச்சிருக்காங்க. 5 முறை எம்எல்ஏவா இருந்த தாமரக்கனிக்கு 2001ல அதிமுகல சீட் கொடுக்கல. கடுப்பான மனுஷன் சுயேட்சையா நிக்கிறதா அறிவிச்சாரு. ஆனா அங்கதான் ட்விஸ்டே இருந்துச்சு. அவர் மகன் இன்பத்தமிழனுக்கு சீட் கொடுத்தாங்க ஜெயலலிதா. அப்பா நின்னாலும் பரவாயில்ல, நான் கட்சி சொல்றதை கேட்டு போட்டியிடுவேன்னு இன்பத்தமிழன் களத்துல இறங்கினாரு. பெத்த மகனும் அப்பாவும் ஒரே தொகுதியில நேருக்கு நேர் மோதிக்கிட்டாங்க. கேட்கவா வேணும்? தேர்தல் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம போச்சு ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி. அந்த தேர்தல்ல மகன் இன்பத்தமிழன் ஜெயிச்சு அமைச்சராகிட்டாரு. 5 முறை ஜெயிச்சு தாமரக்கனியால ஒரு முறை கூட மந்திரியாக முடியல. ஆனா அப்பாவை தோக்கடிச்சதால முதல் முறையே அமைச்சராயிட்டாரு இன்பத்தமிழன். அதுக்கப்புறம் தாமரைக்கனி இறக்குற வரையில மகன் இன்பத்தமிழனோட பேசவே இல்லை. அரசியல்னு வந்துட்டா பெத்த மகன் கூட எதிரியா மாறிடுவான்றதுக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, தந்தைக்காக அரிணையே தியாகம் செஞ்ச ராமன் பிறந்த உத்தரப்பிரதேசத்திலயும் நடந்திருக்கு. மல்யுத்த வீரரான முலாயம் சிங் யாதவ் உருவாக்குன கட்சி தான் சமாஜ்வாடி. ஆசை ஆசையா 2013ல ஒரே மகன் அகிலேஷ முதலமைச்சர் ஆக்குனாரு. ஆனா கொஞ்ச நாள்லயே அப்பா சொல்றதை கேட்கணுமா வேண்டாமான்னு மகனுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. ராமதாஸ் ஐயா அன்புமணி மாதிரி ஒரு நாள் மேடையிலேயே தொண்டர்கள் முன்னாடி மல்லு கட்டிக்கிட்டாங்க. கடைசியில ஒருத்தர் ஒருத்தர் கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. அப்புறம் என்ன, வழக்கம் போல கட்சியோட சின்னம் சைக்கிள் யாருக்குன்னு கோர்ட்டு போனாங்க. கடைசியில பையன் அப்பாவை ரிட்டையர் ஆக சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. இப்ப நம்ம முதல்வர் ஸ்டாலின் சிஎம் ஆக்குனதுல அவருடைய மருமகனோட பங்கு முக்கியமானது. ஆனா சிஎம் ஆக இருந்த ஒருத்தரை அவருடைய மருமகன் கீழே இறக்கிய கதை தெரியுமா? நம்ம பக்கத்து மாநிலமான ஆந்திரால என்.டி. ராமாராவ்னா அந்த மக்கள் அவரை கடவுளா பார்ப்பாங்க. அவருக்கு ஒரு மருமகன் அமைஞ்சாரு பாருங்க, அவர் தான் நம்ம சைபர் சிட்டி நாயகன் சந்திரபாபு நாயுடு. ஆரம்பத்துல மாமனாருக்கு நிழல் மாதிரி இருந்தாரு. தன்னோட மாமனார் வாழ்வுல லக்ஷ்மி பார்வதி வரும் வரைக்கும். முதல் மனைவி இறந்த பிறகு தனியா வசிச்சு வந்த என்டிஆருக்கு அவரது வாழ்க்கை வரலாற்றை எழுத வந்த லக்ஷ்மி பார்வதி துணைவியாகவே போனார். துணைவியானவர் அதோடு நின்றாரா என்றால் இல்லை. என்டிஆரின் அரசியல் வாழ்விற்குள்ளும் மூக்கை நுழைக்க ஆரம்பித்தார். இது என்டிஆர் குடும்பத்தினர் மற்றும் அவரது சொந்த கட்சிக்காரர்களை மிகவும் எரிச்சல் படுத்தியது. 1995ல என்டிஆருக்கு எதிராக இருந்த அனைவரையும் ஒன்னா திரட்ட முடிவு பண்ண மருமகன் சந்திரபாபு நாயுடு ஒரு நாள் நைட்டோட நைட்டு ஆபரேஷன் ஆரம்பிச்சாரு. மொத்த எம்எல்ஏக்களையும் தம் பக்கம் இழுத்துட்டு மாமனாரை ஓரங்கட்டிட்டு முதலமைச்சர் நாற்காலியில உட்காந்துட்டாரு. தான் ஆரம்பிச்சு வந்த கட்சியும் பதவியும் தன் கண்ணு முன்னாடியே கைவிட்டு போனதை பார்த்து என்டிஆர் துடிச்சு போயிட்டாரு.
என்ன முதுகுல குத்திட்டாங்களேன்னு அவர் அழுதுகிட்டே சொன்னது இன்னைக்கும் ஆந்திரா அரசியல்ல ஒரு கருப்பு பக்கமா இருக்கு. வீரமகன் சத்ரபதி சிவாஜி வாள் வீசிய மராட்டிய மண்ணுல புலி மாதிரி இருந்த ஒரு சிவசேனா கட்சி தலைவர் பால் தாக்கரே. அவர் ஒரு வார்த்தை சொன்னா மும்பையே ஸ்தம்பிச்சு போகும், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளு. அவரோட குடும்பத்துல இருந்து அரசியலுக்கு 2 வாரிசுகள் வந்தாங்க. ஒருத்தர் சொந்த மகன் உத்தவ் தாக்கரே, இன்னொருத்தர் அவர் தம்பி மகன் ராஜ் தாக்கரே. இந்த ராஜ் தாக்கரே இருக்காரே, அவர் அச்சு அசலா பெரியப்பா பால் தாக்கரே மாதிரியே தான் இருப்பாரு. அதே ஆவேசமான பேச்சு, அதே மாதிரியான கார்ட்டூன் வரைகிறதுன்னு அப்படியே. இதனாலேயே சிவசேனா தொண்டர்களுக்கு ராஜ் தாக்கரேவர் ரொம்ப பிடிச்சு போச்சு. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, அடுத்த புலி இந்த ராஜ் தாக்கரே தான். ராஜ் தாக்கரேவும் தன்னைத்தானே அடுத்த வாரிசுன்னு நம்பிட்டு இருந்தாரு. ஆனா அங்கதான் ட்விஸ்டே. பால் தாக்கரேயோட சொந்த மகன் உத்தவ் தாக்கரே ரொம்ப சாதுவானவர், போட்டோகிராஃபி, அமைதியான அரசியல்வாதின்னு இருந்தவர். 2000ஸ்க்கு அப்புறம் மெது மெதுவா சிவசேனா கட்சியோட நிர்வாகத்தை பால் தாக்கரே தன்னோட மகன் உத்தவ் கிட்ட ஒப்படைக்க ஆரம்பிச்சாரு. உச்சகட்டமா 2003ல உத்தவ் தாக்கரேவை கட்சியோட செயல் தலைவர்னு அறிவிச்சப்போ, கட்சியை கட்டினது பெரியப்பாவா இருந்தாலும் தெரு தெருவா போய் தொண்டர்களை திரட்டி உச்சத்துக்கு கொண்டு வந்த எனக்கு இல்லாம யாருக்கு பதவின்னு ராஜ் தாக்கரே கொந்தளிச்சாரு. கடைசியில 2005ல சிவசேனாவை விட்டு வெளியேறின ராஜ் தாக்கரே மகாராஷ்டிரா நவ நிர்மான் சேனா அப்படின்னு ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு தன்னோட பெரியப்பாவான பால் தாக்கரேவுக்கே டஃப் கொடுத்தாரு. பால் தாக்கரே உயிரோடு இருந்த வரைக்கும் தம்பி மகனுடனான விரிசல் சரியாவே இல்லை. இவ்வளோ சொல்றீங்களே, நாட்டை ரொம்ப காலமா ஆண்டது காங்கிரஸ். அந்த காங்கிரஸ்ல ரொம்ப காலமா அதிகாரத்தை ருசிச்சது நம்ம நேரு குடும்பம் தான். அவங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை நடந்தது உண்டா அப்படின்னு தானே கேக்குறீங்க. இப்ப நம்ம பார்க்க போறதே நேரு குடும்பத்தோட குஸ்தியை தான். நேருவோட ஒரே வாரிசு இந்திரா காந்தி. அவர் பெரோஸ் காந்தியை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டப்போ நேருவுக்கு அதுல பெரிய விருப்பம் இல்லை. ஆனா மகாத்மா காந்தி தலையிட்டு தான் அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாரு. சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும்னு பார்த்தா அங்கதான் ட்விஸ்டே ஆரம்பிச்சுது. நேரு பிரதமரா இருந்தப்போ அவரோட மருமகன் பெரோஸ் காந்தி அதே காங்கிரஸ் கட்சியில தான் எம்பியா இருந்தாரு. ஆனா அவர் ஒரு புரட்சிகர பத்திரிகையாளர் ரகம். என் மாமனார் பிரதமரா இருந்தா எனக்கு என்ன, தப்பு நடந்தா தட்டி கேட்பேன் அப்படின்னு நேருவோட அரசாங்கத்துக்கு எதிராவே பார்லிமெண்ட்ல முழங்குவார். அப்படி ஆண்டு முந்திரா ஊழல்னு ஒரு பெரிய ஊழல் வெளியே வந்துச்சு. அந்த ஊழலை வெளியே கொண்டு வந்த நம்ம பெரோஸ் காந்தி தான். சொந்த மாமனார் பதவியில இருக்கும் போதே அவரோட அரசாங்கத்துல நடந்த தப்ப புள்ளி விவரத்தோட பார்லிமெண்ட்ல போட்டு உடைச்சாரு. இதனால நேருவோட நெருங்கிய நண்பரும் அப்போதைய நிதி அமைச்சருமான டி கிருஷ்ணமாச்சாரி பதவி விலக வேண்டியதா போச்சு. இது நேருவுக்கு பெரிய அவமானமா போச்சு. இதனால நேருவுக்கும் பெரோஸ்க்கும் பேச்சுவார்த்தை நின்னுடுச்சு. ஒரு கட்டத்துல இந்திரா காந்தி தன் குழந்தைங்களோட பிரதமர் வீட்டுல இருக்கிறத தான் தன் அப்பா கூட இருக்க போயிட்டாங்க. மாமனாருக்கும் மருமகனுக்கும் இருந்த மோதல் இந்திரா காந்தியோட குடும்ப வாழ்க்கையிலயும் பெரிய பாதிப்பு உண்டாக்குச்சு. பெரோஸ் காந்திக்கு ஹார்ட் அட்டாக் வந்தப்போ கூட நேரு போய் பார்க்கலன்னு ஒரு செய்தி உண்டு. ஆனா அவர் இறந்து போனப்ப நேரு ரொம்ப வருத்தப்பட்டாராம். அரசியல் கொள்கைன்னு வந்துட்டா அங்க வந்த பாசத்துக்கு இடம் இல்லைன்றதுக்கு நேரு பெரோஸ் இடையேயான மோதல் ஒரு பெரிய உதாரணம்.
முகலாயர் காலத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணு மட்டும் மாறலைங்க. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சாலும் அரசியல்னு வந்தா நாற்காலி சொல்றதுதான் வேதம்னு ஆயிடுது. பதவிக்கு முன்னாடி பாசம் எல்லாம் பகல் வேஷமாகுது.